Hello everyone, welcome to Kokul Tech. நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் Binance use பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன், அதாவது P two P scam alert. P two பிலையும் வந்து ஸ்கேம் வந்து நடக்கும். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். ஸோ என்னென்ன வழியில் ஸ்கேம் நடக்குது, அதை நாங்கள் எப்படி வந்து அவாய்ட் பண்ணி எங்களுக்கான மணியை வந்து சேஃபாக வச்சுக்கொள்கிறோன்றது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைனான்ஸில் ஒரு போஸ்ட்டுன்ட்டு நான் வந்து ரீட் பண்ணியிருந்தேன். அந்த போஸ்ட்டை பார்த்ததும் உங்களுக்கு வந்து நான் இதை பப்ளிஷ் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பைனான்ஸ் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வந்து யூஸ் பண்ணுவீங்க. இதில் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய உண்மையான விஷயம், நிறைய பேர் வந்து யூஎஸ்டிடி பை பண்ணுவீங்க, அதே நேரம் செல் பண்ணுவீங்க. யூஎஸ்டிடி அல்லது யூஎஸ்டிசியோ எனி காயின் நீங்கள் வந்து பை செல் பண்ணுவீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயினாக பேங்க் டிரான்சாக்ஷன் வந்து நடக்கும். இதில் தான் வந்து சேஃபாக நீங்கள் வந்து உங்களோட மணியை வந்து வச்சுருக்க வேணும். எப்படின்னு சொல்லி கேட்டால் ரெண்டு விதத்தில் ஸ்கேம் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பையுக்கான ஸ்கேம், மற்றது வந்து செல்லுக்கான ஸ்கேம். ஸோ பை பண்ணுற நேரம் எப்படி ஒரு ஸ்கேம் வந்து நடக்குது? ஓகே, நீங்கள் வந்து யூஎஸ்டிடி அல்லது யூஎஸ்டிசியோ ஏதாவது கொயின் வந்து வாங்குகிற நேரம் நீங்கள் மணியை வந்து சென்ட் பண்ணுவீங்க அந்த செல்லருக்கு. யார்கிட்ட வாங்குறீங்களோ அவருக்கு ஃபஸ்ட் நீங்கள் மணியை போட்டதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து டொலரை அவர் வந்து ரிலீஸ் பண்ணுவார். சில நேரங்களில் நீங்கள் மணியை வந்து சென்ட் பண்ணிடுவீங்க, ஆனால் அந்த செல்லர் வந்து யூஎஸ்டிடியை வந்து டொலரை ரிலீஸ் பண்ண மாட்டார். இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்ய வேணும்? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் அப்பீல் வந்து கொடுக்க வேணும். அப்பீல் பண்ணுறோன்னு சொன்னால் நீங்கள் சென்ட் பண்ணதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப், அதாவது அவரோட பேங்குக்கு மணி வந்து சென்ட் பண்ணதுக்கான ரிசிப்டை வந்து பைனான்ஸ் சப்போர்ட்டுக்கு சப்மிட் பண்ண வேணும். மற்றது நீங்கள் வந்து சரியாக உங்களோட அப்பீலை வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் வேலிட்டாக இருந்தால் உங்களோட மணி வந்து திரும்ப உங்களோட பேங்குக்கு வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிகினர்ஸுக்கு வந்து தெரியாது. மணியை வந்து சென்ட் பண்ணிடுவோம், அவர் வந்து டொலரை ரிலீஸ் பண்ணுவார் ரிலீஸ் பண்ணுவார்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து அவர் வந்து டொலரை ரிலீஸ் பண்ணாமல் சீட் பண்ணிடுவார். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிகினர்ஸ் வந்து சீட்டிங் ஆவாங்க. இப்படி வந்து ஸ்கேம் வந்து பைனான்ஸில் பை பண்ணுற டைம் வந்து நடக்கும். மற்றது செல் ஸ்கேம். செல் பண்ணும்போது எப்படி ஸ்கேம் நடக்குது? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் டொலரை வந்து செல் பண்ணுற டைம் பையர் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு காசு வந்து போட வேணும். டொலரை வாங்குறவர் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபை பண்ணுவார், அதாவது நான் பேமெண்ட்டை போட்டுட்டேன், ஸோ உங்களோட டொலரை வந்து எனக்கு ரிலீஸ் பண்ணுங்கள். அதாவது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் இந்த மாதிரியான ஸ்கேம் நடக்கிறது பிகினர்ஸுக்கு இல்லை. ஏன்னு சொல்லி கேட்டால் பையர் வந்து நோட்டிஃபை பண்ணுவார், நீங்கள் வந்து டாலரை ரிலீஸ் பண்ணுங்க, நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன். ஸோ பிகினர்ஸ் வந்து இந்த இடத்துல செய்கிற விஷயம் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ண மாட்டாங்க. செக் பண்ணாமல் ஓகே அவர் வந்து நோட்டிஃபை பண்ணிட்டாருன்னு சொல்லி டொலரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து டொலரை ரிலீஸ் பண்ணுவீங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேமெண்ட் பண்ணியிருக்க மாட்டார். இப்படி வந்து செல் ஸ்கேம் வந்து நடக்குது. எதுக்கும் வந்து நீங்கள் Binance P two P use பண்ணுற டைம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணுங்கள், பேமெண்ட் வந்திருக்கா இல்லையான்னு சொல்லி. பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணி அந்த பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிருக்குன்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் வந்து டொலரை ரிலீஸ் பண்ண வேணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைனான்ஸில் பி டூ பியில் வந்து செல் பை பண்ணுறவங்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ. என்னென்னு சொன்னால் ஸ்கேம் வந்து நடக்குது, சிலர் வந்து ஏமாந்துருக்கலாம், இது வந்து குறைவாக தான் இருக்கும். ஆனால் பிகினர்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக வந்து நடக்கும். அதாவது இந்த பைனான்ஸை ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணி பி டூ பியில் வந்து பை செல் பண்ணுறவங்களுக்குள்ள வந்து பெரும்பாலான ஸ்கேம் வந்து அவங்கள வச்சு நடக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் கவனமாக இருங்கன்ற விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து இவ்வளோ தான் வீடியோ வீடியோ வந்து என் பண்ணிக்கொள்கிறேன். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணி கொள்ளலாம்.